வணக்கம். இன்று 15-02-2026 ஞாயிற்றுக்கிழமை, விசுவாச வருடம் மாசி மூன்றாம் நாள். இன்று கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் மற்றும் கிழமைக்கான பலன்களை காணலாம். இன்று உங்களுக்கு எப்படி அமையப்போகிறது என்பதை இப்பதிவில் விரிவாக பார்க்கலாம். இன்றைய திதி திரியோதசி திதி 5 மணி 5 நிமிடம் வரை இருக்கும் இந்த திரியோதசி திதி. அப்புறம் இந்த சதுர்த்தசி திதி ஆரம்பமாகும். அதே போல் இன்றைய நட்சத்திரம் உத்திரம் 7 மணி 48 நிமிடம் வரைக்கும் மாலை இருக்கும். பின் திருவோணம் நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் அந்த சந்திர பகவான் பயணிப்பார். அதே போல் இன்று சூரிய உதயம் 6 மணி 41 நிமிடத்தில் சூரிய உதயம் உதயமாகிறது. அதே போல் சூரிய மறைவு 6 மணி 21 நிமிடம். இன்றைய கிரக நிலைகள் கோச்சாரம். இன்றைய கிழமைநாதன் கும்பத்தில் பயணிக்கிறார் சூரிய பகவான். அதே போல் அங்கு சுக்கிரன் மற்றும் புதன் மற்றும் ராகு அந்த சூரியனோடு இணைந்துள்ளார் கும்பத்தில். மகரத்தில் செவ்வாய் பகவான் மற்றும் கோச்சார சந்திர பகவான். அதே போல் மிதுனத்தில் குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். சிம்மத்தில் கேது பகவான். இன்று சிம்ம ராசி மகம் நட்சத்திரம் 2ஆம் பாதம் மற்றும் 3ஆம் பாதத்திலிருந்து பிறந்தவர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம். இந்நாளை தவிர்ப்பது நல்லது. எந்த ஒரு சுப காரியங்களையும் செய்யாமல் இருப்பது சிம்மராசிகர்கள் மிகவும் நல்லது. இன்னைக்கு ராகு காலம் மற்றும் யமகண்டம் மற்றும் குளிகை காலத்தை பார்க்கலாம். ராகு காலம் 4:30 மணியிலிருந்து 6 மணி வரை மாலை ராகு காலம் இருக்கும். அதே போல் யமகண்டம் மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி 30 நிமிடம் வரை யமகண்டம் இருக்கும். குளிகை நேரம் 3 மணியிலிருந்து 4 மணி 30 நிமிடம் வரைக்கும் குளிகை நேரம் இருக்கும். இந்த யமகண்டம் மற்றும் ராகு காலத்தை தவிர்ப்பது சுப காரியங்களுக்கு தவிர்ப்பது நல்லது. அதே போல் இந்த குளிகை நேரத்தில் நீங்கள் எந்த செயல் செய்வதும் இரட்டிப்பான பலனை தரும். இன்றைய சுப ஓரைகள்.
சுப ஓரைகள் பார்த்தோம்னா குரு ஓரை மற்றும் சுக்கிர ஓரை, புதன் ஓரை, இந்த 3 ஓரைகள் இன்று வந்து சுப ஓரைகளாக கருதப்படுகிறது. குரு ஓரை வந்து காலையில் 7:40 8 மணி 38 நிமிடம் வரை குரு ஓரை இருக்கும். அதே போல் சுக்கிர ஓரை 10 மணி 35 நிமிடத்திலிருந்து 11 மணி 33 நிமிடம் வரை இந்த சுக்கிர ஓரை இருக்கும். அதே போல் புதன் ஓரை வந்து 11 மணி 33 நிமிடத்திலிருந்து 12 மணி 31 நிமிடம் வரை இந்த புதன் ஓரை இருக்கும். மதியம் பார்த்தோம்னா இந்த குரு ஓரை வந்து 2 மணி 28 நிமிடத்திலிருந்து 3 மணி 26 நிமிடம் வரைக்கும் இந்த குரு ஓரை இருக்கும். அதே போல் சுக்கிர ஓரை வந்து 5 மணி 22 நிமிடத்திலிருந்து மாலை 6 மணி 21 நிமிடம் வரைக்கும் வந்து இந்த மாலை நேரத்தில் சுக்கிர ஓரை இருக்கும். அதே போல் புதன் ஓரை 6 மணி 21 நிமிடத்திலிருந்து 7 மணி 22 நிமிடம் வரைக்கும் இந்த புதன் ஓரை இருக்கும் மாலை நேரத்தில். இரவு நேரம் பார்த்தோம்னா குரு ஓரை வந்து 9 மணி 26 நிமிடத்திலிருந்து 10 மணி 27 நிமிடம் வரைக்கும் இந்த குரு ஓரை இருக்கும். இந்த குரு ஓரையில் வந்து நம்ம எந்த ஒரு சுப காரியங்களுக்கும் ஏற்றது வந்து இந்த குரு ஓரை. இந்த குரு ஓரை நேரத்தில் கண்டிப்பாக ஏதாவது செஞ்சுக்கலாம். ஏதாவது சுப காரியங்கள் இருந்தால் ஒரு திருமணத்துக்கு நாள் குறிப்பது, இல்லை வந்து ஒரு புது மனை வீட்டுக்கு போகிறதுக்கு நாள் குறிப்பது, இப்படி வந்து எந்த ஒரு சுப காரியங்களில் ஏதாவது ஒரு சின்ன தொழில் தொடங்கணுமா இந்த நேரத்தில் ஒரு பிள்ளையார் சுழி போடுவது போல் இந்த குரு ஓரையில் செய்யலாம். செய்வது வந்து கண்டிப்பாக அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். அதே போல் வந்து சுக்கிர ஓரையில் எடுத்துக்கின்னு ஆடை ஆபரணங்கள் மற்றும் வந்து இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் விற்கணும் இல்லை வாங்கணும்னா இந்த குரு ஓரையில் செய்கிறது வந்து, அப்புறம் வீடு இந்த மாதிரி நிலம் இந்த மாதிரி எந்த ஒரு இது வாங்கணும்னாலும் இந்த சுக்கிர ஓரையில் வாங்கிக்கலாம். அதே போல் வந்து காலிமனை மற்றும் இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள், அப்புறம் வந்து கல்வியில் வந்து எந்த ஒரு கல்வி சம்பந்தமான வேலைகள், இப்படி வந்து எந்த ஒரு வேலைகளையும் இந்த புதன் நேரத்தில் வந்து செஞ்சுக்கலாம். கல்வி சம்பந்தமான வேலைகள் மற்றும் அந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் சம்பந்தமான வேலைகள், காலை நேரம் வாங்க விற்க, இப்படி வந்து இந்த வேலைகளை வந்து இந்த புதன் ஓரையில் செஞ்சுக்கலாம். செஞ்சேன்னா கண்டிப்பாக வந்து அது மிகச்சிறந்த வெற்றியை தரும். அதே போல் இன்று வந்து 12 ராசிகளுக்கும் வந்து எப்படி இருக்க பலன்கள் என்பது ஒரு ஒரு ராசிக்கும் பார்க்கலாம். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம வந்து மேச ராசியை பார்க்கலாம். மேச ராசிக்கு இப்போ இன்றைக்கி வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டு. தொழில் வேலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் வந்து ஒரு சிறு குறைபாடு இருக்கலாம். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து கவனமாக இருங்க. அதே போல் வந்து வழிபாடு எடுத்துக்கோம்னா இன்றைக்கி வந்து முருகர் வழிபாடு சிறந்தது. அதிர்ஷ்ட நிறம் வந்து சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவது நற்பலன்களை தரும். வழிபாடு வந்து அம்பிகை அல்லது துர்கை வழிபாடு சிறந்தது. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வந்து வெள்ளை. அதே போல் மிதுனம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை பார்த்தோம்னா, பேச்சில் நிதானம் தேவை. தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பணவரவு சுமாராக இருக்கும். இந்நாளில் எந்த ஒரு சுப காரியங்களையும் தவிர்ப்பது நன்று. பயணங்களால் சிறு விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் பயணத்தை தவிர்ப்பது நல்லது. வழிபாடு வந்து பெருமாள் வழிபாடு செய்யலாம். இந்த நேரத்தில் இன்னைக்கு வந்து பெருமாள் வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பு. மிதுன ராசியில் பிறந்தவர்கள். அதிர்ஷ்ட நேரம் வந்து பச்சை. அதிர்ஷ்ட எண் வந்து 5. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் உயரும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த பணம் வரும். கூட்டாளிகளால் தனலாபம் உண்டு. வாடிக்கையாளர்கள் நண்பர்களாக மாறுவார்கள். இந்நாள் ஒரு சுபமான நாள். வழிபாடு வந்து அம்மன் வழிபாடு சிறந்தது. அதிர்ஷ்ட எண் வந்து வெள்ளை அல்லது வெள்ளி. அதிர்ஷ்ட நிறம் வந்து சாரி வெள்ளை வெள்ளி. அதிர்ஷ்ட எண் 2. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். எதிர்ப்புகள் விலகும். கடன் தொல்லைகள் குறையும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஒத்துழைப்பு கிடைக்கும். சிறு சிறு தடை தாமதம் ஏற்படும். சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லது. வழிபாடு இன்னைக்கு வந்து சிவ வழிபாடு நல்லது. சிவனை வந்து அதே போல் காலையில் வந்து சூரிய வழிபாடு, சாயந்தரம் வந்து சிவ வழிபாடு மிகவும் சிறந்தது. நிறம் வந்து அதிர்ஷ்ட நிறம் வந்து ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் வந்து 1. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பிள்ளைகளால் பெருமை சேரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்த சிக்கல்கள் தீரும். குலதெய்வ வழிபாடு சிறப்பை தரும். ஆன்மீக பயணங்களால் மனமகிழ்ச்சி ஏற்படும். இன்றைய நிறம் வந்து இன்றைய நாள் திருப்திகரமான நாள். வழிபாடு வந்து மகாலட்சுமி வழிபாடு சிறந்தது. அதிர்ஷ்ட நிறம் வந்து பச்சை அல்லது பழுப்பு. அதிர்ஷ்ட எண் 5. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். வண்டி வாகனம் மாற்றம் செய்ய நினைப்பவர்களுக்கு சாதகமான நாள். தாயின் உடல்நிலை சீராகும். நிலம், வீடு, மனை வாங்கி விற்கும் தரகர்களுக்கு யோகமான நாள். வழிபாடு வந்து பார்வதி வழிபாடு மற்றும் அம்மன் வழிபாடு சிறந்தது. நிறம் வந்து வெள்ளை அல்லது நீலம். அதிர்ஷ்ட எண் 6.
விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தைரியம் கூடும். இளைய சகோதரர் அல்லது சகோதரிகளிடம் ஒற்றுமை பலப்படும். புதிய வாய்ப்புகள் கதவை தட்டும். வேலை அல்லது இடம் மாற்றத்தை பற்றி எண்ணங்கள் மேலோங்கும். வழிபாடு வந்து பெருமாள் வழிபாடு. நிறம் வந்து சிவப்பு நிறம், சிவப்பு அல்லது மெரூன் நிறம். அதிர்ஷ்ட எண் 8. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சாரி, அதிர்ஷ்ட எண் வந்து 9 விருச்சிகத்துக்கு. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. குடும்ப ரகசியங்களை வெளியில் கூற வேண்டாம். சேமிப்பு உயரும். பற்கள் சம்பந்தமான தொந்தரவுகள் இருக்கும். கடன்கள் அடைய வழி பிறக்கும். அது வணங்க வேண்டிய தெய்வம் வந்து தட்சிணாமூர்த்தி. நிறம் வந்து மஞ்சள். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். ராசிக்குள் சந்திரன் இருப்பதால் மனக்குழப்பம் ஏற்படலாம். மனம் ஒரு நிலையில் இருக்காது. யோகா மற்றும் தியானம் செய்வது சிறப்பு. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது இந்நாளில் நலம். நிறம் வந்து கருப்பு அல்லது நீலம். அதிர்ஷ்ட எண் வந்து 8 மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தேவையற்ற அலைச்சல் ஏற்படலாம். சுப செலவுகள் அதிகரிக்கும். வெளிநாடு தொடர்புகள் மூலம் லாபம் வரும். தன லாபம் வரும். சரியான தூக்கம் இராது. வழிபாடு வந்து சனி பகவான் அல்லது ஆஞ்சநேயர் வழிபாடு இந்நாளில் சிறப்பை தரும். நிறம் வந்து அடர் கருப்பு மற்றும் அதிர்ஷ்ட எண் 8. மீன ராசியில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தொட்டதெல்லாம் துலங்கும் நாள் இந்த நன்னாள். லாபகரமான முதலீடுகளை செய்யலாம். நண்பர்கள் உதவி கிடைக்கும். மூத்தோர்கள் மூலம் லாபம் உண்டு. மூத்தோர்கள்னா அண்ணன், அக்கா இவங்களால் வந்து ஒரு லாபம் உண்டு. அதே போல் வந்து யோகமான நாள் இன்றைக்கி. தெய்வம் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபடுவது சிறப்பு நாளில். நிறம் வந்து தங்க நிறம். அதிர்ஷ்ட எண் வந்து 3. இன்று வந்து நம்ம 12 ராசிக்கான பலன்களையும் பார்த்தோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சேனலை பார்க்கும் நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் ஷேர் செய்யவும், லைக் செய்து உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிடவும். இந்த நீங்கள் கேட்கும் கேள்விகள் ஜோதிட சம்பந்தமாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் தருவாயில் பதில்கள் வந்து உடனுக்குடன் தரப்படும். நன்றி.